Hey hooamns, welcome back to the channel. இந்த வீடியோல இசை கச்சேரி நடத்துற பூனையில இருந்து படுத்துக்கிட்டே தண்ணி குடிக்கிற பானை வரைக்கும் மேற்கொண்டு தலைவர் டிவியை சீரியஸா பார்க்க காத்து வந்து காதுகளை தாக்கன்னு பல விதமா பார்க்கலாம். ஸோ ஒரு பத்து நிமிஷம் பிரச்சனை வர வச்சுட்டு சரி வாங்க போலாமா? சார் இவரை தெரியாதா? இவர் இந்த தெருவில் எனக்கு நிறைய பாராட்டு வாங்கி தருவாருங்க. பக்கத்து வீட்டுல பால் பாக்கெட்டை திருடுவான், அந்த பையனோட சைக்கிள் டயரை கிழிச்சு எவ்வளவு பாராட்டுங்கிறீங்க. அவர் தூங்கும் போது அறுநூறு அடி போர் போட்டு அதுல இருந்து தண்ணி வரதான் நினைச்சுன்னு தூங்குவாருங்க.
ஊதுங்கடா சங்கு, நான் தண்ட சோறு கிங்கு, தமிழ் is my.
கண்ணாடி நல்லா பல பல பலன்னு தொடச்சி வைப்போமா, மண்டை வந்து அடி வாங்குது. நல்லா ஓடுறான், நல்லா தாவறான், ஆனா அந்த முன்னாடி போற பட்டன் மட்டும் சரியா வேலை செய்ய மாட்டேங்குது. இங்க பாரு, நானே சாப்பிட்றதுக்கு காசு இல்லாம நாலு காடுல கடன் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த சமயத்துல உனக்கு பேரிச்சம்பழம் வேணா நான் எங்க போறது? இந்த இடத்துல அடிச்சு வச்சிருந்த பெயிண்டை எவன் பூசுனது? அது கண்டிப்பா நான் கிடையாது. இருங்க, பின்னாடி எவனா இருக்கிறானு கேட்டு சொல்றேன். நம்பிக்கை துரோகம் பண்றீங்களே சார், அவன் கண்ணு முட்டை கண்ணு பார்த்தா கூட துரோகம் பண்ண தோணுது.
கரையேறி வந்த மீனு கருவாடா போகுமுன்னு புரியாம போ.
ஐஸ்கிரீம் அடுத்த வாட்டி கொடுத்தீங்கன்னா வாய்க்கே கொடுங்க, மூக்கு கொடுத்தீங்கன்னா வாய்க்கு வர்றதுக்கே அரை மணி நேரம் ஆகுது. என்ன மாதிரி இசை கச்சேரிங்கிறீங்க? ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கினதுக்கு ஒருத்தங்க. நேரம் ஐந்து மணி. எத்தனை பேர் வீட்டுக்கு வெளியே போறாங்க, எத்தனை பேர் வராங்கன்னு கணக்கெடுப்பு நடந்துகிட்டு இருக்குது. ஒரு ட்ரம்ஸ், அதுவும் பொம்மை ட்ரம்ஸை வாங்கி கொடுத்ததுக்கு பெரிய இசையமைப்பாளர்னு இவருக்கு நினப்பு வந்துருச்சு. ஏரியாவிலே பெரிய ஆள்னா அவர் மட்டும்தாங்க. இப்பதான் மனுஷன் பல வேலை வந்து பார்த்துட்டு நின்னாரு. திடீர்னு அடுத்த ஒரு கால் வந்துருச்சு. தம்பி விண்வெளியை நோக்கி போய்கிட்டு இருக்கவரே அப்படியே போகாம கொஞ்சம் திருப்பி பூமியை நோக்கி வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். ரொம்ப நேரமா அந்த ஆட்டோமேட்டிக் மிஷின் புடிச்சே திருவன் கங்கணம் கட்டிக்கிட்டு தெரியுது.
நான் உத்தம புத்திரந்தான், நான் உள்ளது கத்திரந்தான், அழ நித்தமும் பத்தியந்தான்.
மற்றவங்களாம் சொல்ற மாதிரி நீ ஒன்றும் கொழு கொழுலாம் கிடையாது. ஆனா மூஞ்சி கம்பாரிசன் வச்சு பார்க்கும்போது மூஞ்சி மட்டும் நல்லா பெருசாக தான் இருக்குது. பத்து நிமிஷம் பார்த்துட்டு போயிட்டு வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு இப்ப என்னை விட உட்காந்து சீரியஸா பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு.
Night is dark, shadows fall, battle calls, and at the end there's only one who stands.
கையோட கூட்டு போறேன்னு சொல்லிட்டு பிஸ்கெட் பாக்கெட் பக்கம் போகும்போது மட்டும் என்னை விட்டுட்டு போற பத்தியா?
உங்க பூனை கத்திக்கிட்டே இருக்குதுன்ட்டு பக்கத்து வீட்டுக்காரர் கம்ப்ளைண்ட். நம்ம பூனை கத்தாதே, சரி கேமரா தான் வச்சு பார்ப்போமே. சார் கதவை திறந்து பாருங்க சார், என் காதெல்லாம் காத்துல ஆடுது, நான் ஒரு கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தையா மாறிக்கிட்டு இருக்கிறேன். ஒழுங்கா சாக்ஸை விட்டுரு, நாலு நாளா துவைக்கல, அப்புறம் எதனா ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஹெல்த்துக்கு பிரச்சனை வந்ததுன்னா என்கிட்ட வரக்கூடாது. அடேங்கப்பா, இதெல்லாம் உட்காந்து ரெக்கார்ட்ல எழுத வேண்டிய சாதனை இதெல்லாம். ஹாய், இங்க பாரு ஒரு நிமிஷம். இந்த ரூம்லயே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சோம்பேறினா அது யாரா இருக்கும்னு நினைக்கிறேன்?
Drunk, I'm a Nirukali drunk, now a Nalkali drunk, I'm a Nittukali.
Hi ஓனர, மணி ஏழை ஏழாவது வந்து சாப்பாடு போடுறேன். ஹாய், இங்க வந்து பாரு, நம்ம போட்ட ஆக்டிங்ல உண்மையாலுமே போய் பால் பாயிட்டு வேணும்ட்டான்.
கண்ணாலே கட்டி வைக்கவா அட மாமா என் கையாலே பொட்டு.
சார் இங்க ஏதோ ஊத்துறவங்க ரம்பத்தை வச்சு கம்பியா இருக்கிற மாதிரியே ஒரு சவுண்டு கேட்டுன்னு இருக்குதுங்க. சண்டை நான் சண்டை, என்ன மாதிரி சண்டை, இயற்கை எங்க உள்ள இருக்கிற கிராவிட்டி எல்லாம் புகுந்து ஓட போதுங்க, எல்லாம் பறக்க போறீங்க நடக்கிற சண்டையில. கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் ஒரு நாயையும் காணோம். இங்க யாரு கூட பார்ட்டி பண்றதுக்கு என்ன கூட்டின்னு வந்துருக்கிறானுங்க? எவ்வளவு நேரங்க சாப்பாடு கொண்டு வர, பக்கெட்டு தட்டெல்லாம் தூக்கி அடிக்கும் போதே தெரியல பசியில இருக்கிறானே. இங்க பாரு, நீ வீடு கட்டி நீ வாடகைக்கு இருந்து நீ என்ன வாங்கி வச்சிருந்தா நான் நீ சொல்றதை கேட்கலாம். இப்ப நான் சொல்றதான் நீ கேட்டாகணும். அதெல்லாம் உக்காந்ததான் கூட்டு போவேன். கொஞ்ச நேரம் சும்மா எல்லாம் பல்க் பல்கா இருக்கிறானுங்க, சண்டைக்கு வந்துட போறானுங்க.
Uh, hey, hey, hey.
உலகத்தை கூட யாரும் இத்தனை வாட்டி சுத்தி இருக்க மாட்டாங்க சார். அவங்க அம்மா அப்பாவை எத்தனை சுத்து சுத்துறானுங்க, புயல் காத்து சுத்துற மாதிரி. தம்பி வாங்க வாங்க வாங்க, என் தங்கம், இந்த காயப்பட்ட துணி யாருங்க கட்சி? ஐயோ அது நான் தான் கட்சேன். நீங்க பாசமா கூப்பிடுறீங்கன்னு தெரியுது, இருந்தாலும் கொஞ்சம் பத்தடி தள்ளி நின்று பேசுறேன்.
பழ பழ தோப்புல வாலிபால் ஆடல.
தம்பிங்களா, என் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தேன்ப்பா, பக்கத்து வீட்டு பால்கனியில படுத்துன்னு என்ன பண்றீங்க?
இவன் ஒரு அதிசய புலி, இவன் இருபது நகங்களும் புலி. அது
காலையில அஞ்சு மணிக்கே எந்திரிச்சிட்டாருங்க அந்த ஆளு. பிஜிஎம், அதுவும் கரெக்டான பிஜிஎம் போட்டாதான் எந்திரிச்சு வருவோன்னு உக்காந்து இருக்கிறான். சார் நியாயப்படி பேசுங்க. இப்ப நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னு என்ன உள்ள விடாம வெளியே உட்கார வச்சிருக்கிறீங்க. பின்னாடி ஒருத்தரவனை பாருங்க, செக்யூரிட்டி கார்டை அடிச்சு துரத்தி நீங்க உள்ள வரீங்கன்னா அப்புறம் என்னங்க மரியாதை?
ரொம்ப போர் அடிச்சதுன்னா அவன் கூட அவனே சண்டைக்கு போவான்.
ಮಾನಿನಗರ ತಂಗಾಟಿ ಮತುಮ್ಮಲ ತಂಡು ಮಾನಿನಗರ ತಂಗಾಟಿ ಮತು.
ஏன்டா நான் இங்க எவ்வளவு ஆக்ரோஷமா சண்டை போட்டு வந்துன்னு இருக்கிறேன், நீ என் மூஞ்சில இருக்கிற தூசியை தட்டி விளையாடிக்கிட்டு இருக்கிற. நேற்று ஏதோ தெரியாத கோவத்துல ஒரு போதரு போதறி நாலு கீரல் போட்டு விட்டேன், அது ரத்தம் வந்துருச்சு. அதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு சாப்பாட்டில் கை வச்சானா நியாயம்?
பாலக்காட்டு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா, அவர் பழக்கத்தில்
தம்பி நீங்க கிட்ட வந்தே பேச வேணாம், ரெண்டு அடி தள்ளி நின்னே பேசுங்க.
Hey. Hey. Mm. Hey.
இவ்வளவு நேரம் தைரியமா இங்க ஒருத்தர் வந்தானே காணாமே. உள்ள இருந்து ஏதோ அதிசய கைகள் வந்து அவருக்கு மசாஜ் பண்ணி விட்டு போதுங்க. ஒரே சமயத்துல இவன் வாழையும் ஆட்டுறான், கத்தவும் செய்யறது பாரு. ஒண்ணு பாசத்தை காமி, இல்ல முறைச்சு இல்லை, ரெண்டுமே பண்ணா இவன் வரணுமா வேணாமா?
கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்ல, கூட வந்து ஒட்டிக்கிட்ட சொல்ல.
ஹலோ பாஸ், வாக்கிங் கூட்டு போயிட்டு பத்து நிமிஷம் ஆகுது, எப்படி திருப்பி கூட்டு போறீங்களா இல்ல ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணவா? சார் குளிர்காலத்துல கூட எந்த பிரச்சனையும் இல்லாம ஸ்டார்ட் ஆகிற மாதிரியான இன்ஜினை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. அப்பா ஆபீஸுக்கு போயிட்ட பிறகு உனக்கு போர் அடிக்குதா இல்ல ஜாலியா இருக்கிறியா நீ? காலையில பத்து மணி ஆனா போதும் வந்து நின்று இப்படியே குறு குறு குருன்னு பார்த்துன்னு இருக்கிறான். வந்த சொருகிற மாதிரி சொருகி டாய்லெட் பேப்பரோட நசுக்கி தூக்க. நீங்க ஸ்டார்டிங் இப்படி வாசிக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டா மட்டும் போதும், மீதி எல்லாத்தையுமே அவரே பார்த்துப்பாரு. மெயின் ரோட கொஞ்சம் பார்த்து கீத்து போகக்கூடாது. இப்ப இவ்வளவு தூரம் எப்படி ரிவர்ஸ் எடுத்துன்னு வர்றது? உண்மையை சொல்லு, மனுஷனா அந்த டாக்ஸ் கட்டணும் தானே பூனையா மாதிரி தெரியுறீங்க. ஐயோ எப்படி கண்டுபிடிச்சான் இவன்? டேய் ஒரு நிமிஷம் அப்படியே இல்லை, என்ன பண்ணிக்கிட்டு? அது ரெண்டு ஷூ இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு வீட்டுக்கு ஆகாது. அதெல்லாம் ஒன்றை கிளியர் பண்ணிட்டு ஒன்றை மட்டும் வச்சு வீடை உயர்த்த போறேன்.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
சார் ஏரியாவில் டெரரான வீடுன்னா அவங்க வீடு தாங்க.
எல்லாரும் சொல்லுனதல்லிவன் கஜ்ஜு.
சரி முடி வெட்டிட்டு வந்தா பார்க்க அழகா இருப்பான்னு நினச்சிங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது அவன் சபி போட்ட மாங்கோட்டம் மாதிரி இருக்குது தான் அவன் கேரக்டரேன்னு. டெய்லி வந்து ஒரு குட்டி புள்ளன்னு கூட பார்க்காம என்கிட்ட இருந்து புடுங்கி திங்கிறிய, கொஞ்சம் கூட வெக்கமா இல்லை உனக்கு? கேமரா வாங்கிட்டு வந்து வச்சாலும் வச்சது இருபத்தி நாலு மணி நேரமும் அது பக்கத்துல உட்காந்து இருக்கிறான். கை கழுவணும், கழுவிட்டு போ. அங்கே தான்டா படுத்துன்னு இருக்கிறான், அப்புறம் எப்படி கழுவுறது?
என் பொறுமையை இவனுங்க ரொம்ப சோதிக்கிறானுங்க சார்.
Very good. Oh, lovely.
சந்தோஷமா இருடா, வாழ்க்கையில சந்தோஷமா இரு. எங்கடா முகத்துல சந்தோஷத்தையே காணோம்.
சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்கும் சிரிக்காத.